Hi friends, welcome to social team Padhu channel. இன்றைக்கி கூழ் வார்த்தல் எங்கள் வீட்டில். ஸோ கூழ் ஊற்றும் போது படையலும் போடணும் இல்லைங்களா? அப்புறம் ஒயிட் ரைஸு, இது வந்து முருங்கைக்கீரை, எல்லா பருப்பும் பயர்லாம் இருக்கும் இல்லைங்களா? மொச்சக்கொட்டை, காராமணி, அப்புறம் கருப்பு சுண்டல், பட்டாணி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், கீரைத்தண்டு, அதெல்லாம் போட்டு ஒரு குழம்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சவ் சவ் கூட்டு, ரசம், இது வந்து பருப்பு பாயசம். ஜவ்வரிசி சேமியா பண்ணல, இன்றைக்கி நான் பருப்பு பாயசம் தான் பண்ணியிருக்கேன். கூழுக்கு வந்து ஆனியன் நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து மாவு விளக்கு போடணும் இல்லைங்களா, அதனால மாவு. இது வந்து பார்த்திங்கன்னா வடை, மசால் வடை தான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. தயிர் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் பாதி வந்து உள்ளே இருக்குது, இப்போதைக்கு இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன். இது சாம்பார், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பார்த்திங்கன்னா பருப்பு தனியாக வந்து இலையில பருப்பு போடணும். உருளைக்கிழங்கு கறி பொடி பொடியாக நறுக்கி உருளைக்கிழங்கு கறி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்க சாதம்னு சொல்லுவாங்க, சாதம் பொங்க வச்சுட்டு அதை வந்து போடுவாங்க. எல்லாமே எங்கள் மாமியார் வீட்டு வழக்கம், மாமியார் சொல்லி கொடுத்தது தான். அப்புறம் இது வந்து கூழ் நல்லா செஞ்சு நேற்றே நான் கூழ் பண்ணிட்டேன், அதை இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். கரைச்சி வைக்கணும் கூழை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கூழோட வந்து அடிஷ்னலாக ஒன்று செய்வாங்க, கொழக்கட்டை பண்ணுவோம். கொழக்கட்டை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புடி கொழுக்கட்டை, நல்லா பிடிச்சி பிடிச்சி வைப்பேன் தெரியுங்களா, ஆவியில் கட்டி வெல்லம் போட்டு. இதுதான் இன்றைக்கி கூழ் வாக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஐட்டம் ஃப்ரெண்ட்ஸ்.